அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் கணவனின் உறவினர்களை கவனித்தல் சம்பந்தமாக ஹதீஸினை பார்ப்போம். கணவன் அவனுடைய நெருங்கிய உறவினர்களாகிய தாயார் தந்தையார் அவர்களை கவனித்து வாழ்தலே மிகவும் சிறந்ததாகும். கணவனை மட்டும்தான் கவனிப்பேன் என்று கூறாமல் நம்மால் முடிந்த அளவிற்கு உதவி செய்து வாழ்தலே சிறந்ததாகும். புகாரி 4052 ஜாபிர் பின் அப்துல்லா ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், என்னிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் கல்யாணம் முடித்து விட்டீரா என்று கேட்டார்கள். நான் ஆம் என்று கூறினேன். கன்னி கழித்த பெண்மணியா கன்னி பெண்மணியா என்று கேட்டார்கள். நான் கன்னி கழிந்த பெண் என்று கூறினேன். கன்னி பெண்ணை கல்யாணம் செய்தல் மூலம் நீர் கொஞ்சுவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமே என்று கூறினார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் என்ன கூறினேன் என்றால், என்னுடைய தந்தையார் உஹத் போரில் ஷஹீதாகிவிட்டார். எனக்கு 9 தங்கைகள் உள்ளன. அவர்களை பொறுப்பாக பார்த்து கொள்வதற்கு ஒரு கன்னி கழிந்த பெண்தான் சிறந்தது என்று நான் எண்ணினேன். அதற்காக நான் அப்படி செய்தேன் என்று கூறினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் சரியாக செய்தீர் என்று கூறினார். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸ் மூலம் நாம் முடிந்த அளவிற்கு கணவனின் பெண் நம் இஸ்லாமிய பெண்களுக்கு கூறுவது என்னவென்றால், இந்த ஹதீஸ் மூலம் கணவனின் உறவினர்களை முடிந்த அளவுக்கு உதவி செய்து வாழ்வதே சிறந்ததாகும். இன்ஷா அல்லாஹ் நாம் இதை ஷேர் செய்வோம். அல்லாஹ்வோட திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.